ஆனா இப்ப உதயநிதி அவர்கள் எந்த மேடைகள்லாம் ஏறுறாரோ எல்லா மேடையிலையும் தவெக விமர்சனம் வச்சுட்டு தானே இறங்குறாரு.
அவர் தாவேக்கான்னு ஒரு வார்த்தை கூட பேசுனதே இல்லையே.
மறைமுகமா சொன்னாலும் தவெக தானே எதிர்க்க புரிஞ்சுக்க முடியாதா?
நான் நீங்க சொல்றீங்க, நான் விஜய்ங்கிற வார்த்தை குறித்தோ தவெக குறித்தோ என்னைக்காவது பேசியிருக்கிறாரா? நீ காட்டுங்க.
புதுசா நேத்து கட்சி தொடங்கினவங்க இன்னைக்கு முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறாங்க.
இல்லைங்க, நேற்று கட்சி தரவங்களும் எல்லாம் தான் சொல்றது, எல்லா நிறைய பேருக்கு தொடங்கி இருக்கிறாங்க, எல்லாரும் தான் சொல்றாரு. நீங்க ஐடென்டிஃபை பண்ணிக்கிறீங்க.
ம்
நீங்க எவ்வளவு சொல்றீங்கல்ல, அவர் திமுகன்னு சொல்றாரு, அவர் வந்து உதய் பத்தி சொல்றாரா, இவரு விஜய் சொல்லியிருக்கிறாரா?
ம் விஜய் சொல்லல, ஆனா உதயநிதி விஜய்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற மாதிரி தெரியுது.
உதயநிதி சொல்லலையே இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு.
இல்ல தாவேக்கன்னு சொல்லல, விஜய்னு சொல்லல, ஆனா விஜய் தான் பேசுறாருன்னு எல்லாருக்கும் தெரியுது, புரிஞ்சுக்க வேண்டாம்.
புரிஞ்சுக்கிறாங்க. ஏங்க நான் என்ன சொல்றேங்க, நான் பொதுவாக பேசுறாருங்க. அன்னைக்கு கூட இப்போ அறிவு திருவிழாவில் பேசும்போது நான் இருந்தேன், ரொம்ப சிறப்பாக பேசினாரு.
ம் ம் ம்
புதிய கட்சிகள்னு சொல்றாரு. சில பேர் பொருட்காட்சியில் போனால் அட்டை வச்சிருப்பாங்க, அட்டை தட்டி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் பார்க்கறது இன்னும் செல்ஃபி எடுப்பாங்க, அது தட்டுனா கீழே விழுந்துரும்னு சொன்னா, ஒரு அட்டை தட்டுனா கீழே விழுந்துரும்னா அது விஜய்னு எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. அவர் சொல்லவே இல்லைங்க, விஜய் அப்படி புரிஞ்சுக்கிட்டு மறுநாள் அறிக்கை கொடுக்குறாரு. அவர் விஜயை மெயின் பண்ணி சொல்லலை. அப்போ ஒரு பொருள் காய்ச்சல் வச்சுக்கிற தட்டை வெறும் அட்டை கத்தியது, அந்த அட்டையில இருந்து செல்ஃபி எடுக்கலாமே தவிர அது ஒன்றும் கிடையாது, தட்டுனா தாராந்துரும், தட்டுனா விழுந்துரும் சொன்னார்ல அவர், அவ்வளோதாங்க சொன்னாரு. எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா தட்டுனா விழுந்துடுற ஆள் விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே உடனே விஜய் தான் சொன்னார், விஜய் தான் சொன்னார்னா அப்ப தட்டுனா விழுந்துடுற ஆள் விஜய் தானா? மறுநாள் நான் தான் அப்படின்னு சொல்லி அவரே வந்து சொல்றாரு. அவரே அறிவு திருவிழாங்கிற பேரில் அவதூறு திருவிழா அப்படின்னு அவரே வந்து வண்டியில ஏறாரு. உதயநிதி இது வரைக்கும் விஜய் ஒரு பொருட்டா மதிச்சு பேசுனதே இல்லை.
சரி, நீ நாங்களா எடுத்துக்கிறோம்.
இன்னொன்னு, இவர் கூட விஜய் கூட திமுக திமுகன்னு பேசுறாரு. திமுக தலைவரோ அல்லது திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களோ அல்லது உதயநிதியோ தாவேக்கான்னு கூட சொன்னது கிடையாதுங்க. அவர் தாங்க திமுகன்னு சொல்றாரு. இவங்க அது சொல்றதே இல்லை. இவங்க வேற எதுக்காவது பதில் சொன்னா நம்மளே ஃபில் பண்ணிக்கிறது, ஃபில் இந்த பிளாங்க்ஸ்ல ஓ ஓ விஜய் ஓ தவெக அப்படின்னு எழுதிக்கிறது தான் இருக்குது. இது வரைக்கும் அவங்க ரெண்டு. இது மட்டும் இல்லை, நீங்க 2018 திமுகவோட முதலமைச்சர் இன்னைக்கு இருக்கிறார்ல, அவர் வந்து திமுகவின் தலைவராக 2018 ஆகஸ்ட் 28 தேதி தலைவராக வந்தார். அவர் தலைவராக வந்தபோது இதே மாதிரி தாங்க நிறைய பேர் உருவானாங்க, ஏராளமான பேர் புதிய கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டாலின் வெற்றிடம் வந்துருச்சு, ஸ்டாலினுக்கு ஒன்றும் தெரியாது, ஜெயலலிதா இல்லை, கலைஞர் இல்லை, யாரும் இல்லை, நான் தான் அடுத்த முதலமைச்சர்னு ஏகப்பட்ட முதலமைச்சர்கள் வந்து வேட்பாளர்களும் டிராபிக் ஜாம் பண்ணாங்க. அரசியல் உலகத்தை பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவர் ரஜினி, கமல், அவர் தினகரன், சசிகலா, சீமானு, அன்புமணி கோட்டெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு முதலமைச்சரான போட்டுக்கிறதுக்கு. இவ்வளவு பேர் இருந்தாங்க. ஆனா ஒருத்தரை பத்தி பேசுனதே இல்லை. நீங்க என்னைக்காவது எடுத்துக்காட்டுங்க, 2018ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரஜினி மிக மோசமா மண்டபத்தில் கூட்டம் போட்டாரு, நான் தான் சொன்னாரு. ரஜினியை பத்தி ஒரு வார்த்தை பேசல. கமல் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினார். ஸ்டாலின்ங்கிற பேரே மோசமானது அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசினாரு. ஒரு வார்த்தை கமல்ஹாசன் கட்சி கொடுத்தோ கமல்ங்கிற பேரை கூட திமுக தலைவர் ஸ்டாலின் சொன்னது கிடையாது. ஒரே ஒரு முறை எனக்கு தெரிஞ்சு எப்ப சொன்னாருன்னா, பத்திரிகையாளர் போய் கேட்குறாங்க, புதுச்சேரியில வந்து நாராயணசாமி முதல்வராக இருக்கும்போது உண்ணாவிரதம் இருக்கிறாரு, அங்கே உட்காந்து கிரண்பேடியை கண்டிச்சு, அங்கே அன்னைக்கு இங்கே இருக்கிற கவர்னர் மாதிரி அங்கே கிரண்பேடியை கண்டிச்சிருக்கும் போது இவங்க போய் கேட்குறாங்க, கமல்ஹாசன் உங்களை பற்றி இவ்வளோ மோசமாக சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் என்னன்னு கேட்டப்ப அவர் என்ன பதில் சொன்னார்னா ஒரு பாஸ் கொடுத்தாரு. அப்படி ஒரு பாஸ் கொடுத்தாரு. திருப்பி கேட்குறாங்க, கமல் உங்களை பற்றி இவ்வளோ மோசமாக பேசியிருக்காருன்னா நான் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அதான் அவ்வளோதான் பதில்.
அவரை பத்தி பேசுறது இல்லை. நான் தான் அடுத்த முதலமைச்சர்னு தினகரன் அன்னைக்கு வந்து அவர் தான் லைவ்ல ஊடகங்கள்லாம் நான் போய் வாதிக்கும் போது அவர் தான் அடுத்த முதலமைச்சர்னு அவரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. தினகரன் பேரை கூட சொன்னது இல்லைங்க அவரு. ஆனா பாத்தீங்கன்னா அந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் பேரு, ரஜினி பேரை சொல்ல, கமல் பேரை சொல்ல, தினகரன் பேரை சொல்ல, சீமான் பேரை சொல்ல, யார் பேரையும் சொல்லாம மொத்த பேரையும் முடிச்சு விட்டாரு. கட்சி அணி கிடையாது, யார் கட்சியுமே அவங்க பேசவே இல்லை. நீங்க எடுத்து பாருங்க இன்னைக்கு வரைக்கும் அதே மாதிரி இவ்வளவு பேர் ரஜினிகாந்த், விஜயகாந்த், கமல்ஹாசன் இவ்வளவு பேர் இருந்து பார்த்துட்ட போது விஜய் ஒரு ஆளாங்க அவங்களுக்கு
இல்ல, நீங்க சொன்ன பட்டியல் இந்த லிஸ்ட் எல்லாரையும் மறைமுகமா கூட அவங்க சாட்டினது கிடையாது.
சாணது கிடையாது.
ஆனா உதயநிதி அவர்கள் நீங்களே சொல்லுங்க மனசை தொட்டு, விளையாட்டு நான் வந்து சினிமா செய்திகள் பாக்குறது இல்லைன்றாரு. இளைஞர்கள் கூட்டம் வந்து பேச நம்ம பார்க்க வந்த கூட்டம் கிடையாது, இது வந்து என்ன கேட்க வந்த கூட்டம்ங்கிறாரு.
நீங்க ரிலேட் பண்ணிக்கங்க. இல்லைங்க, இல்ல ஆமா, ஏங்க நான் என்ன சொல்றேன், அவங்க அவ்வளோ டேரிங்கா பேசும்போது இவர் பாசிங்ல எதையோ சொல்றாரு, நீங்க அதோட ரிலேட் பண்ணி போட்டுக்கிறீங்கல்ல, அது உங்களோட விருப்பம்
ரிலேட் பண்ணி போடல. அதாவது விஜய் தாவேக்கன்னு சொல்லாம ஒட்டுமொத்த முதல்ல விஜய்க்கானதா தான் இருக்கு உதயநிதி பேச்சு.
இல்லைங்க. நீங்க சீமான் எடுத்துக்கலாம், சீமான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு இல்லைங்க.
இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சாரு விஜய் சீமான்.
ஏன் எல்லாரையும் தான் சொல்றேன், நீங்க அவரை ஆரம்பிச்சிருக்கலாம், யார் கட்சி யாரை வேணாலும் நீங்க ரிலேட் பண்ணிக்கலாம்ல.
ம்
நீங்க அவரை தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்க அவரை புரிஞ்சுக்கிட்டா அது ஒன்றும் தப்பு இல்லை, அதை அவர் மறுக்க போறது இல்லை, உங்க விருப்பம்.
ம்
அவர் நீங்க அவரை புரிஞ்சுக்கிட்டா சரிதான், அவரை புரிஞ்சுக்கலனாலும் சரிதான்.
இல்ல. ம்.